துதிப்போர்க்கு வல்வினை போம் துன்பம் போம் நெஞ்சில் பதிப்போர்க்கு.
கடவுளே, என் கார்த்திக் நல்லா இருக்கணும். அவருக்கு அது நல்ல வாழ்க்கையை அமையிட்டு அவர் நல்லா இருக்கணும். அவர் என்னை எப்படியும் தப்பாதான் எடுத்துப்பாரு. நான் என்ன பண்றது கடவுளே? என்ன நடந்திருக்குன்னு உங்களுக்கே தெரியும். இதெல்லாம் நான் எப்படி அவர்கிட்ட சொல்லுவேன்? சொல்லி நீ என்ன பலன் சொல்லுங்க? எனக்கு மனசே சரியில்லை. இப்போதைக்கு ஆறுதல் இந்த வீட்டுல இருக்கிற ஒரே ஆறுதல் எனக்கு நீங்க மட்டும்தான். கார்த்திக் பாவம், அவருக்கு என் நிலைமை புரியும். பொன்னிதான் எல்லாம் சொல்லியிருப்பார்ல. அவர் நல்லா இருக்கணும், அவர் நல்லா இருக்கணும். இனி இதான் என் வீடு அப்படின்னு எங்க வீட்டுல சொல்லி இங்க விடுதாக. ஆனா எனக்கு இங்க இருக்க கொஞ்சம் கூட விருப்பமே இல்லை. எப்பண்டா எங்க வீட்டுக்கு போவோன்ட்டு இருக்கு. அது கூட நான் ஒரு மாசம் தான் இந்த வீட்டுல இருப்பேன் அப்படின்னு பேசியிருக்கேன். கூடிய சீக்கிரம் டைவர்ஸ் கிடைச்சிடணும், கிடைச்சிடணும் கடவுளே. எங்க வீட்டுக்கு நான் போயிடணும். எனக்கு இப்படி ஒரு வாழ்க்கை வேண்டவே வேண்டாம். அம்மா தாயே, நீதான் எனக்கு சீக்கிரமே டைவர்ஸ் கிடைக்க ஏற்பாடு பண்ணணும். இந்த கிறுக்கனுக்கு எப்படியாவது நல்ல புத்தியை கொடுத்து நல்ல லாயரா பார்த்து அவன் செல்வாக்கை யூஸ் பண்ணி ஒரு மாசத்துல என்ன கொடுத்துட்டா ரொம்ப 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 சந்தோஷம். நான் நல்லா படிக்கணும், நல்லா படிச்சு ஆளாகணும். என்னை மட்டும் கஷ்டப்பட்டு படிக்க வச்ச என் அண்ணங்களும் சரி அப்பாவும் சரி, அவளுக்கு நல்லபடியா என்னால முடிஞ்ச ஏதாவது உதவி செய்யணும். கடைசி வரை எங்க அம்மா அப்பாவை நான் பாத்துக்கணும். எனக்கு அதுதான் இப்போதைக்கு லட்சியம். வேற எனக்கு எதுலையும் விருப்பம் இல்லை. என் வாழ்க்கை முடிஞ்சு போச்சு, இன்னும் ஆரம்பிக்க முடியாது. என் வாழ்க்கை முடிஞ்சது முடிஞ்சதாவே இருக்கட்டும். அம்மா அப்பாக்காக நான் வாழ்ந்துதான் ஆகணும். இந்த அரக்கருக்கேன் எப்படி அவங்க அம்மா அப்பாக்காக வாழணும்னு சொல்றானோ அந்த மாதிரி நானும் எங்க அம்மா அப்பாக்காக வாழ்ந்துட்டு போயிருந்தேன் கடைசி வரை. நீதான் நீதான் எனக்கு டைவர்ஸ் கிடைக்க ஏற்பாடு பண்ணும் கடவுளே.
அட பூமாரி, எந்திரிச்சிட்டியா? நானும் எந்திரிப்பே எந்திரிக்க மாட்டேன்னு நினைச்சேன். பரவாயில்ல, நல்ல பிள்ளையாட்ட தான் இருக்குதே. இப்படிதான் தினமும் காலையில எந்திரிச்சிடணும். என்ன, முதல் சாமியை கும்பிட்டு அதுக்கப்புறம் கிச்சன்ல போய் காப்பியை போட்டு எல்லாத்துக்கும் கொடுக்கணும். என்னதாயி, நானும் எந்திரிப்பே எந்திரிக்க மாட்டேன்னு நினைச்சேன். காப்பியை கூட போட்டலான்னு பார்த்தேன். திடீர்னு உன் மாமியா வந்து மகளை காப்பி கூட போட விட மாட்டா போலன்னு எதுவும் நினைச்சிடக்கூடாதுல்ல. அதான் பால் காப்பி தூள்லாம் அந்த எடுத்து வச்சிருக்கேன். என்ன, போய் காய்ச்சி காப்பி போட்டு எல்லாத்துக்கும் கொண்டு கொடு. வாச பெருக்கிட்டேன். அப்பா கிளம்பிட்டாரு. நானும் நீ வந்தோன்னே பார்த்துட்டு கிளம்பலான்ட்டு தான் உட்காந்துருந்தேன். போம்மா, போய் காப்பியை போடு.
அம்மா இன்னைக்கே போகணுமா? ரெண்டு நாள் கூட என் கூட இருந்துட்டு போயேம்மா. எனக்கு நீ போனா ஒரு மாதிரியா இருக்கும். ஏதோ ஒரு காட்டுக்குள்ள என்னை தன்னந்தனியா விட்டுட்டு போற மாதிரி தோணுது.
அட அப்படிலாம் நினைக்காத பூமாரி, போக போக பழகிடும். என்ன, உன் மாமியார் நல்ல குணமாத்தான் இருக்காக. என்ன, அவள்கிட்ட நல்லா பேசி எடுத்து இருந்துக்க. ஆஹ் சும்மா ரூமுக்குள்ளே போய் இருக்கணும்ட்டு நினைக்காத. அப்படி இருந்தா தனியா இருந்த மாதிரி தான் தோணும். உன் மாமியா கூட இருந்து பேசி எடுத்து அப்படியே இருந்துக்க. அட்டுமா, போ போய் காப்பியை போடுத்தா, எதுவும் நினைக்காத.
அம்மா இன்னைக்கு ஒரு நாளாவது இருந்துட்டு போமா.
என்ன பூமாரி, சின்ன பிள்ளையாட்டம் பேசிட்டு இருக்க? வீட்டுல போட்டது போட்ட மணிக்கு போட்டுட்டு வந்திருக்கேன்.
உன் பொண்ணிய பத்தி தான் தெரியும்ல, எப்படி செய்வா அடுப்பு சொல்லிட்டு. துளசி பாவம், வயிற்று பிள்ளைக்காரி, நல்ல வாய்க்கு ருசியா கொடுக்க வேண்டாமாம்மா. இனி இருக்க போறது ரெண்டு மாசம், அடுத்ததா அவ வீட்டுக்கு போயிருவா, குழந்தையெல்லாம் பெற்றுதான் வருவா. எதுவும் செஞ்சு கொடுக்க வேணாம். அப்பாவுக்கும் கடையை திறக்கணும்ல. இப்பதான் டிராவல்ஸ் ஓப்பன் பண்ணி ஒரு மாசம் தான் ஆகுது. அதுக்கிட்ட பத்து நாள் கிட்ட லீவ் ஆயிருச்சு. அதுதான் போயிட்டு வருவோம், அடிக்கடி வருவோம். என்ன உனக்கு இங்க எந்த கவலையும் இல்ல. என்ன இல்லைன்னு சொல்லு. நம்ம வீடு மாதிரியா வெண்ணி பானைய வச்சு விறக மூட்டி தீய போட்டு வெண்ணி வைக்கணும்ட்டு சுவிட்சை போட்டா சூடு தண்ணி வருது. காலையில குளிர் மழைன்ட்டு பார்க்க வேணாம், குளிக்கலாம். சமையக்கட்டுல எல்லா மிஷினும் இருக்கு. துணி துவைக்கிறதுல இருந்து பாத்திரம் கழுவ மட்டும்தான் அதுவும் ஆள் வச்சிருக்காங்க. எந்த வேலையும் நீ பார்க்கணும்னு இல்லை. சமையல் கூட அத்தை பண்ணிக்கிடும். வீடை மட்டும் அப்பப்ப பெருக்கிக்க. என்ன என்ன வேலையினாலும் கூட மாட வந்து செஞ்சு கொடு, சரியா? எதையும் போட்டு மனசை போட்டு உழப்பிட்டு இருக்காத. போன் போடு. என்ன உனக்கு அப்பாட்ட சொல்லியிருக்கேன், அப்பா இன்னும் வரும்போது போன் வாங்கி கொடுக்கேன்னு சொல்லியிருக்கு.
எனக்கு உங்களை எல்லாம் தேடும்லம்மா. எனக்கு ரொம்ப வருத்தமா இருக்குமா.
அட என்னடி கூறு கட்ட விளையாட்டம், விளக்கும்னு வருத்தப்படக்கூடாதுமா. என்ன நல்ல நாள் இன்னைக்கு உன் வாழ்க்கையில முதல் நாள். இந்த வீட்டுல எடி எடுத்து வச்சிருக்க, நல்லபடியா சந்தோஷமா இருக்கணும். நாங்க போனதுக்கு அப்புறம் மாப்பிள்ளை நீயும் கோயிலுக்கு போயிட்டு வான்னு. நம்ம ஊர்ல தான் உங்க ரெண்டுத்தையும் கோயிலுக்கு கூட்டிட்டு போக முடியல. எங்கேயாவது நல்ல கோயிலா இருந்தா போய் கும்பிட்டுட்டு வாங்க, சரியா? சரிடி, நீ பேசுனா நீ பூரா பேசுவ. ஏந்தி போய் காப்பியை போட்டு பெரியவங்களுக்கு கொடு. உன் மாமனார் அப்பதான் எந்திரிச்சிட்டாரு. அந்தா காலையில பேப்பர் படிச்சிட்டு இருக்காரு, போ.
வீடே இப்பதான் ஜெகஜோதியா இருக்குது. மருமக மருமக தான். மருமக வந்ததுக்கு அப்புறம் வீடே ரொம்ப பிரகாசமாயிருச்சே. ஒரு பக்கம் சாமி கும்பிடுறது என்ன, ஒரு பக்கம் குக்கர் விசில் அடிக்க என்ன, கிச்சன்ல இப்ப தடபுடலா இருக்குது. மருமக வந்ததுக்கு அப்புறம் தான் வீடே வீடு மாதிரி இருக்குது. வீட்டுல எத்தனை ஆம்பளை பசங்க இருந்தும் வீடு ஒரு கலகலப்பே இருக்காது. அதே ஒரு பெண் குழந்தை இருந்தா வீடு அந்த அளவு கலகலன்ட்டு இருக்குது. நமக்கு தான் கடவுள் பெண் குழந்தைக்கு பாக்கியமே கொடுக்கல. வந்தது ரெண்டு மகளும் நமக்கு மகளா நம்ம நினைச்சுக்கு நல்லபடியா பாத்துக்கணும். என்ன மருமக முத காப்பி போட்டு கொடுப்பான்ட்டு பார்த்தா டயம் ஆயிடுச்சு.
மாமா காஃபி எடுத்துக்கோங்க, உங்களுக்காக சுகர் கம்மியா போட்டு கொண்டு வந்திருக்கேன்.
என்னம்மா நீ மருமக கையால நிறைய சுகர் போட்டு தித்திப்பா டீ குடிக்கன்னு நினைச்சேன். நீ உன் மாமியார் கூட சேர்ந்துட்டியாக்கும். உன் அத்தைக்காரி எல்லாம் சொல்லியிருப்பால, உங்க மாமனாருக்கு சுகர் இருக்கு, பிரஷர் இருக்கு, கொலஸ்ட்ரால் இருக்கு, என்ன ஐட்டம் கொடுக்க கூடாது, ஸ்வீட் ஐட்டம் கொடுக்க கூடாது, அப்படி இப்படின்னு எல்லாம் சொல்லிட்டாலோ.
இல்ல மாமா, ஏன்ட்ட எதுவும் அத்தை சொல்லல, அம்மாட்ட வந்து பேசிட்டு இருந்தாங்க. நீங்க குடிக்கிற டீ கூட தித்திப்பா தான் இருக்கும். ஏன்னா சுகர் ஃப்ரீ டேப்லெட்ஸ் இருந்து அதெல்லாம் போட்டு தான் கொண்டு வந்திருக்கேன். நார்மலா ஒண்ணு இல்ல ரெண்டு தான் போடுவாங்க, நான் உங்களுக்கு அஞ்சுன்னா போட்டிருக்கேன். நீங்க நினைக்கிற மாதிரி தித்திப்பா இருக்கும், ஸ்வீட்டா குடிங்க. ஆனா அத்தைட்ட மட்டும் சொல்லிடாதீங்க மாமா.
அட பாருடா, ஆஹ் சரிம்மா, எனக்கு ஏத்த மருமக தான் நீ. ஆனா நீ எனக்கு தந்த விஷயத்தை அத்தாட்ட நீ சொல்லிடாத, என்ன உன் அப்பா முடிச்சு கண்டுபிடிச்சிருவா. சரிம்மா குடு, உன் கையால காஃபி குடுக்க நான் கொடுத்து வச்சிருக்கணும்.
மாமா டிஃபனும் பண்ணிட்டேன், சாப்பிட வரீங்களா?
இல்லம்மா இப்ப வேண்டாம், ஒரு நைன் ஓ கிளாக் ஆகட்டுமே. அப்பா அம்மாவுக்கு கொடு, அவங்க எல்லாம் கிளம்பிட்டு இருக்காங்க. ஆமா அப்பா வேங்க?
அப்பா காலையிலே எந்திரிச்சிட்டாரு மாமா. நீங்க யாரும் கிளம்பலையா? அதான் வாசல்ல உட்காந்து பேப்பர் படிச்சிட்டு இருந்தாரு, வெளியே தான் உட்காந்துருக்காரு. நான் வேணா அப்பா கூப்பிட்டுமா?
இல்லம்மா இருக்கட்டு, நான் போய் பாக்குறேன் முருகனை.
Good morning. என்ன பூமாரி எந்திரிச்சிட்டியா? பா நைட்டு அம்மாவும் நானும் பேசிட்டே இருந்தம்மா, டைம் போனதே தெரியல. டூ ஓ கிளாக் ஆயிட்டு, அதான் எந்திரிக்க லேட் ஆயிட்டு. காஃபி தான் போட்டியா? பரவாயில்லையே.
ஆமாத்த, காஃபி போட்டேன், டிஃபன் கூட பண்ணிட்டேன். வாங்க சாப்பிடலாம். பிரஷ் பண்ணிட்டீங்களா?
இல்லம்மா இல்ல, இப்பதான் எந்திரிச்சு வரேன். ஒரே சாமி பாட்டா இருந்தா அதான் எங்கேயோ கோயில் கூட நினைச்சிட்டே வந்தேன், பார்த்தா நம்ம வீட்டுல. சரிம்மா, நான் பிரஷ் பண்ணிட்டு குளிச்சுட்டே வந்துடுறேன், வந்தே சாப்பிடுறேன். விக்ரம் எந்திரிச்சிட்டானாமா? விக்ரம் பெட் காஃபி தான் எப்பவுமே குடிப்பான். டைம் ஆயிட்டுல, எயிட் ஓ கிளாக் ஆயிடுச்சு. காஃபி குடிப்பான், கொண்டு கொடு. எந்திரிச்சிட்டானா?
இல்லத்த, அவர் எந்திக்கல. பெட் காஃபி தான் குடிப்பாரா? ம் சரிங்க அத்தை, நான் கொண்டு கொடுத்துருந்தேன்.
ரொம்ப நல்ல பொண்ணா இருக்கா என்னங்க?
ஆமா, அதான் நம்ம பையன் யாருக்கும் தெரியாம சர்ப்ரைஸா கல்யாணம் முடிச்சிருக்கான். நல்ல பொண்ணு, கிராமத்து பொண்ணுன்னா கிராமத்து பொண்ணுதான். பாரு, காலையிலே எந்திரிச்சிட்டு இருந்த பொண்ணு. அஞ்சு நான் வாக்கிங் போவேன்ல ஃபைவ் தேர்ட்டி, அப்பவுமே முடிச்சிருச்சு. நான் தான் எதுக்குமா எப்பவுமே எந்திரிச்சா போய் படுக்க வேண்டியதுதானே, இங்க எல்லாரும் எந்திரிக்க டைம் ஆகும்னு. இல்ல இருக்கட்டும் மாமா அப்படின்னு வாச பெருக்கி கோலம் போட்டு வீடெல்லாம் நீட்டாக்கி நல்ல பொண்ணா இருக்கு. இந்த காலத்து பொண்ணுங்க காலையில எந்திரிக்கிறதே அபூர்வம். அதுவும் ஃபைவ் தேர்ட்டிலாம் சான்ஸே இல்ல.
அப்படியாங்க, ஃபைவ் தேர்ட்டிக்கு முடிச்சிட்டாளா? ஐயையோ. சரிங்க, நான் போய் குளிச்சுட்டு வரேன்.
மூஞ்ச பாரு, மூஞ்ச தூங்குறத பாரு, தூங்குறத. நைட்டு ஃபுல்லா கிளாஸ் எடுக்கிறாரு, பெரிய லெக்சரர் நினப்பு. மழை வருது என் வாயில. இந்த மூஞ்சுக்கு பெட் காஃபி ஒண்ணுமே கேடு. பெட் காஃபி கொண்டு என் மகனுக்கு குடுமா. ம் உனக்கு சாதா பெட் காஃபி தரக்கூடாது. இன்னைக்கு தர்ற காஃபி நீ வாய்ஸ்லயே மறக்கவே மாட்ட பாரு. மூஞ்ச பாரு மூஞ்ச, இந்த மூஞ்ச நொத்தா மாமா நல்லா கூப்பிடணுமாக்கும். ம் பாக்கையில பத்திக்கிட்டு வருது. நீ மட்டும் நல்லா சொகுசா தூங்குற. நானும் உன்ன மாதிரி தான். என் வீட்டுல ஒன்பது மணி நேரம் தூங்குன ஆளு. இப்ப பாரு, அஞ்சு மணிக்கு எழுந்திரிச்சு குளிச்சு கொண்டாடி சாமி கும்பிட்டு டீ போட்டு டிஃபன் பண்ணி, அப்பப்பா இனி இதுதான் என் வாழ்க்கை போல இருக்குதே. தலையே சுத்திரும் போல இருக்குது. எல்லாம் ஒன்னால தாண்டா. அம்மா அப்பா இருக்கனால எனக்கு போனா போதும்ட்டு போய முட்டுருந்தேன். இனிதாண்டா உனக்கு இருக்குது. ம் என்ன கல்யாணம் பண்ணிட்டு நீ ஒவ்வொரு நாளும் ஃபீல் பண்ணுவ பாரு. அந்த மாதிரி ஃபீல் பண்ண வைக்கல நான் பூமாரி இல்ல. பெரிய இவரு இவங்க அப்பாவுக்கு கேவலப்படுத்தினா கல்யாணம் பண்ணிடுவாராம். ஆஹ் ரோட்ல ஐம்பது வயசு அறுபது வயசு கிளவிய திடீர்னு உங்க அப்பா இடிச்சிட்டாருன்னு வையேன், அந்த பொம்பளை பச்சை பச்சையா கேட்கும். அப்ப என்ன, அவங்க அப்பாவை கேவலப்படுத்தி ரெண்டு போய் கல்யாணம் பண்ணவா செய்வேன்? பண்ண மாட்டேல்ல. அத மாதிரி என்னைய நினைச்சு விட்டுருக்க வேண்டியதுதானே. அடே, நீ சொல்றதுக்கு எல்லாம் தலையாட்டினேன்னா எனக்கு நீ டைவர்ஸ் வாங்கி கொடுப்பேங்கிற ஒரே காரணத்துக்காக தான் நீ தோல்ல கை போட்டுக்கிடுவேன், ஹக் பண்ணுவேன் அப்படின்னு சொன்னதுக்கெல்லாம் சரி சரின்னு சொன்னேன். எனக்கு மட்டும் டைவர்ஸ் வாங்கி கொடுக்கல, உன்னை அக்கு வேற ஆணி வேற புடுங்கி விடுவேன் பாத்துக்க. <laughs> காஃபி உப்பு போட்டு வாழ்க்கையில எவனும் காஃபி சாப்பிட்டிருக்க மாட்டான். ஆனா நீ இன்னைக்கு சாப்பிட போற. இது ஸ்பெஷல் காஃபி, உனக்காக தனியா நான் ப்ரிப்பேர் பண்ணது.
எப்படி எப்படி உங்க அம்மா அப்பாவுக்கு பிடிச்ச மாதிரிலாம் நான் நடந்துக்கணுமாக்கும்? அதுக்காகத்தான் என் ஊர்ல என் அண்ணங்க முன்னாடி நடிச்சியாக்கும். அவங்கெல்லாம் உன்னைய அப்படி தூக்கி வச்சு பேசுறாங்க. நானே நீ இப்படி இந்த மாதிரி குணம் உள்ளவன், நீ சரி கிடையாதுன்னு சொன்னா கூட எங்க வீட்டுல யாரும் நம்ப மாட்டாங்க. அந்த மாதிரி எல்லாரையும் பிரெயின் வாஷ் பண்ணி வச்சிருக்க. அடேய், இன்னி இருக்குடா உனக்கு ஏழரை சனி. உம் இந்த பொம்மை என்ன லேசுப்பட்டா நினைச்சிட்டியா? என் வாழ்க்கையை இல்லாமாக்க இல்ல, உன் வாழ்க்கையை நான் இல்லாமாக்க வேணா. பாரு, இந்த ஒரு மாசத்துல துண்டை காணும் துணியை காணும் உன்னை ஓட்ட வைக்கல, ஓட வைப்பேன். நல்லா மூஞ்ச பாரு, இஞ்சி தின்ன குரங்கு மாதிரி. ஐயோ முடிச்சிருவோம் போல இருக்கேன். காஃபி, ஸ்பெஷல் காஃபி. அத்தான் கூப்பிட்டா ரொம்ப பிடிக்கும்ல? கூப்பிடுறேன் கூப்பிடுறேன்டா. அத்தான் ஸ்வீட்டான காஃபியை குடிங்க அப்படின்னு சொல்றேன்.
ஏய், என்ன காலையில பல்ல பல்ல காமிச்சிட்டு இருக்க? என்ன?
இல்லைங்க, அத்தை உங்களுக்கு பெட் காஃபி கொடுக்க சொன்னாங்க, அதான் கொண்டு வந்தேன். தூங்கிட்டு இருந்தீங்களா, எழுப்ப சங்கடமா இருந்துச்சு, அதான் எந்திரிப்பீங்களா என்ன ஒரு நிமிஷம் பாப்போம்னு நின்னேன். பரவாயில்ல, முடிச்சிட்டீங்க.
ஓ, வழக்கமா அம்மா தானே காஃபி கொண்டு வருவாங்க. ஓ, கல்யாணம் ஆயிட்டுல. ஓகே, வச்சுட்டு போ.
உங்களுக்கு பெட் காஃபினா ரொம்ப பிடிக்குமாண்ணே? பிறந்ததுலேருந்தே பெட் காஃபி தான் குடிக்கீங்களா? அதுதான் உங்களுக்காக ஸ்பெஷலா சுகர் நிறைய போட்டு கொண்டு வந்தேன். காஃபி சாப்பிட்டு சொல்லுங்க எப்படி இருக்குன்னு.
ஆமா, யாரும் போடாத காஃபியை போட போற, வச்சுட்டு போ.
காஃபி சூடா சாப்பிட்டா தானே நல்லா இருக்கும். சாப்பிடுங்க, சாப்பிட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. சரி, சீக்கிரம் கீழே வந்துருங்க, கோயிலுக்கு போகணும்னு சொன்னாங்க அத்தை.
இவளுக்கு என்னாச்சு? பைத்தியம் கீத்தியம் பிடிச்சிருச்சா? நேத்து வேற உருமிக்கிட்டு இருந்தா பல்ல பல்ல காமிச்சிட்டு போற, அதுவும் ஸ்பெஷலா காஃபி வேற. நல்ல புத்தி வந்தா சரிதான். அப்பா, காபி என்ன மனமா இருக்கு. அம்மா போட்டது மாதிரி இல்லையே, ஒருவேளை இவ தான் போட்டிருப்பாளோ? உம் மனம் அழுகு. சீ, அப்பா, இது என்ன காஃபி? உப்பா இருக்கு. சீ, ஐயோ. ஓ, ஏய், இப்பதான் புரியுது, காஃபில உப்பு போட்டு தந்ததுதான் அந்த தூரம் பொல்ல காமிச்சிட்டு போனியோ நீ. ஆ, காலையிலே ஓ காலையிலே டென்ஷன் ஆகிட்டு போற பாரு. உன்னைய காஃபில உப்பாடி போட்டு தர இருக்குடி உனக்கு, இனிமேதான் இருக்கு. இந்த வர்றேன்.
விக்ரம் சீக்கிரம் வாப்பா, உங்க அத்தை மாமா ஊருக்கு போறாங்களா, அவன் சொல்லிட்டு போகணும்னு வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க, சீக்கிரம் வா.
ஷோ, ஆ வரேமா. அவங்க போனதுக்கு அப்புறம் நீ இங்க தானே இருப்ப. இருக்குடி உனக்கு உப்பா போட்டு தர, இதுக்கு ஃபீல் பண்ண போற பாரு நீ.
ஏங்க புள்ள முன்னாடி முகத்தை வருத்தமா வச்சுக்கிடாதீங்க, அப்புறம் அது கூட விட்டு வருத்தப்படும். ஏற்கனவே காலையிலே ஒரு மூச்சு அழுது அழுதுருச்சு, ரெண்டா கூட இருங்கம்மா அப்படின்ட்டு. நான் தான் அதை எதையும் சொல்லி சமாளிச்சு வச்சிருக்கேன். புள்ள முன்னாடி முகத்தை வருத்தமா வச்சுக்கிடாதீங்க.
மாப்பிள அப்ப போயிட்டு வரோம் மாப்பிள. பூமாரி போயிட்டு வரணுமா? மேடம் சார் போயிட்டு வரோம். என்ன முருகா சின்ன பையன் மாதிரி நீ இப்படி வருத்தப்பட்டேன்னா அந்த பொண்ணு கூட கொஞ்சம் நல்லா அழும். நல்ல ஆறுதல் சொல்லிட்டு போங்க.
அப்பா அடிக்கடி வருவீங்கல்லப்பா, எனக்கு போன் வாங்கி கொடுங்கப்பா. போன்ல தான் அடிக்கடி உங்களை எல்லாம் பாத்துக்கிடுவோம்ல.
சரிம்மா, இனி வரும்போது கண்டிப்பா போன் வாங்கிட்டு வரேன். என்ன எனக்கு எந்த ஞாபகம் இல்ல, இல்ல ஊர்ல இருந்தே போன் வாங்கிட்டு வந்திருப்பேன். சரி அண்ணங்கிட்ட சொல்லி நல்ல போனா நீ வரும்போது வாங்கிட்டு வரேன், பாத்துக்க. என்ன குடும்பத்தை பாத்துக்கமா.
அம்மா அன்னைக்கு அஞ்சு சாதம் போடுவாங்கல்ல, என்னை கூப்பிடுவேலாமா? கூடாதளவுன்னு சொல்லாம இருந்துடாத, கண்டிப்பா நான் வருவேன். என் அண்ணன் பிள்ளைக்கு ஒவ்வொரு ஃபங்க்ஷனுக்கும் நான் முன்ன வந்து நிப்பேன். என்ன என்ன சொல்லணும், கண்டிப்பா வருவேன்.
பூமாரி வருத்தப்படாதம்மா, வெளியூர் பயணம் போறாங்கல்ல, வருத்தப்படாம சந்தோஷமா அம்மா அப்பா வழி அனுப்பி வை. நம்ம அடிக்கடி போகலாம், அவங்களும் வருவாங்க. சரி பூமாரி, அப்ப நாங்க போயிட்டு வரோன்னு, உடம்ப பாத்துக்க. போயிட்டு வரோங்க, போயிட்டு வரோம்.
அங்கிள் பார்த்து போயிட்டு வாங்க. அங்க போயிட்டு ரீச் ஆனோன்னா போன் போடுங்க. ஆ சரிங்க தம்பி, போயிட்டு வரமா.
என்ன விக்ரம், பூமாரிக்கு ஒரு மொபைல் கூட நீ வாங்கி கொடுக்கலையா? அப்ப என்னதான் பேசிட்டு இருந்தீங்களோ இவ்வளவு நாள் போன்ல தெரியல. இந்த பாரு, பூமாரியை கூட்டிட்டு போய் முத கோயிலுக்கு போய் சாமி கும்பிட்டுட்டு ரெண்டு பேர்ல அர்ச்சனை கொடுத்துட்டு அப்படியே நல்ல ஒரு மொபைல் ஷாப்ல போய் அவளுக்கு பிடிச்ச மொபைலை வாங்கி கொடுத்துட்டு வா, ஓகேவா?
ஐயோ என்னால முடியாது, நான் ஃப்ரெண்ட்ஸை பார்க்க போகணும். யாருமே ஃபோர் டேஸா ஃப்ரெண்ட்ஸை யாருமே பார்க்கல, அதுல எல்லாரும் கோவத்துல இருக்காங்க. நீங்க போயிட்டு வாங்க கோயிலுக்கு.
இந்த பாருடா, இவ்வளவு நாள் கோயிலுக்கு கூப்பிட்டா வரவா செய்வேன்? இல்ல இல்ல, இனி நீ கோயிலுக்கு போய் தான் ஆகணும், அவளை கூட்டிட்டு போய் தான் ஆகணும். அதுவும் இன்னைக்கு கண்டிப்பா போகணும் நீ.
இந்த தொலைய கூட்டிட்டு போறதுக்கா? என்னம்மா நீங்க எல்லாரும் அப்படி ஜாலியா கார்ல போயிட்டு வரலாம்ல.
அதுதான்டா நானும் சொல்றேன், நீங்க ரெண்டு பேரும் ஜாலியா கார்லயோ பைக்லயோ போயிட்டு வாங்க. வரும்போது என் மருமகள் கையில மொபைல் இருக்கணும், ஓகே? பூமாரி, நீ விக்ரமும் கோயிலுக்கு போயிட்டு வாங்கம்மா.